காற்று பிரிய விட்டு தொழுகையை முடிக்கிற விஷயத்தை நான் அந்த பழைய விஷயத்துல நான் நல்லா தெரியும். ஊம சைத்தானுடைய விஷயத்துல தில்லுமுள்ளு பண்ணி முரண்படுறாரு, மாறுபடுறாரு. அபு அலி துக்காக்கு நேத்து அந்த அறிவிப்பு கிடைச்சி எடுத்து காட்டினேன். ஹதீஸுங்கிற நினைவுல இருக்குது. இங்கே ரலியல்லான்னு எழுதியிருக்கிறாங்க. ஹிஜ்ரி 400ல பிறந்ததுன்னு எடுத்து பார்த்தானே தெரியும். ரலியல்லான்னு இருக்கிறதுனால சஹாபியா இருக்கலாம் கூடியது. இதை திட்டமிட்ட பொய்ன்னு சொல்றது இல்லையே, சாதாரண அறிவு உள்ளவனு கூட தெரியும் தானே. நேற்று சொல்றாங்கன்னு சொன்னா சரி இந்த அடிப்படையில கிடைச்சிருக்குது, இன்னைக்கு அந்த அறிவிப்பு கிடைச்சிருக்குங்க எடுத்து காட்டுறாங்கன்னா ஏத்துட்டு போக வேண்டியதானே. இதை திட்டமிட்டு தில்லுமுள்ளு இது மாத்தினா இவருடைய பேச்ச ஏன் பேச்ச கேட்கவே வேணாம். நான் இமாமாவே இல்லையே, நான் எடுத்து சொல்றவன் தானே. பெரிய இமாம் இங்கே தானே இருக்குது, அதுல ஒழுங்கா இருக்கணும். அவங்க வந்து என்னுடைய நிலைப்பாடு அப்படி இப்படின்லாம் சொல்லும் போது அவங்க எல்லாம் முழுமையா உண்மையாளனா இருக்கணும். நாங்க தவறுகள் கூட செய்திட முடியும், எடுத்து எழுதுற ஆட்கள் தான். எங்களுடைய ஆய்வுங்கிறதுக்கு பிரச்சனை இல்லை இங்க. அதனால என்ன ஒப்பிட்டு நீங்க பேசுறதே தவறு. நான் ஒரு பொது இமாமா இருந்து நான் ஒரு வழிமுறையை காட்டிக்கிட்டு இருந்தேன்னா என்னோட ஒப்பிடலாம். உங்களுக்கு சமாதானத்துக்கு வந்து என்னைய சேர்த்திருக்குதே தவிர என்ன சமநிலைவாதம் கிடையாதுன்னு தப்பிச்சுக்கிட்டே இருந்தீங்க. அதனால என்னையும் வச்சு பேசலாம்னு சொல்லி உங்களை அழைச்சது. அந்த முறையில சகோதரர்களே, இந்த வேணுமென்றே காட்ட பிரிய வீட்டுக்கு மறதி என்று இல்லை. நான் சொல்றேன், ஒரு மூமின் செய்ய மாட்டாண்டு. அப்ப இந்த சட்டம் எழுதுறாருன்னா ஒருத்தனுக்கு நடந்துருச்சுன்னா என்ன செய்யறதுங்க தானே சட்டம். காத்த பிரிய விடுன்னு சொல்லுவார் அந்த ஆளு. அப்படி சொன்னா அதை படிச்சு கொடுப்பாங்களா? அப்படி எழுதிருந்தா இது வரைக்கும் உலகத்தில் எவனாவது செயலாவது படித்திருக்கணும்ல. அப்படியும் இல்லையே. ஒரு சட்ட பிரச்சனையே எழுதுறாரு. இந்த மாதிரி ஒருத்தனுக்கு நடந்துருச்சு, அசம்பாவிதம் தான், நினைவு இருக்கத்தான், நம்ம அறிவு விளங்கணும். இந்த வார்த்தையை ஒருத்தர் பயன்படுத்துறாருன்னா இந்த மாதிரி அடக்கி வச்சிருந்து பொருள் சலாம் கொடுக்க போறேன், சலாத்தை விட்டு போட்டு இந்த வேலை தான் செய்ய போறேன் எவனாவது யோசிப்பானா? இப்ப அந்த அடிப்படையில் அவர் எழுதுறாரு, ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு, நினைவு இருக்க, தொழுகையில இருக்கிறோம், நமக்கு காத்து பிரிய போகுது அப்படிங்கிற நினைவுல அவன் அந்த மாதிரி பிரிய விட்டுட்டான்னு சொன்னா தொழுகை முடிஞ்சு போயிடும், தொழுகை நிறைவேறும், முழுமையாகாது. நல்லா விளங்கணும். சட்டத்தை யார் மேலையும் குறை சொல்றதா இருந்தா, அதுலயும் கொஞ்சம் பெரிய மனுஷன் மேல குறை சொல்றதா இருந்தா நல்ல நாலு வழியிலையும் பார்த்துட்டு தான் சொல்லணும். இவர்கிட்ட அந்த குணமே கிடையாது. ஹஜ்ரத் உமர் மேல தூக்கி போடு. அத்தனை பெரிய, நான் நேத்து சொன்னது மாதிரி ஃபுகஹாஉ சஹாபாவுல முதல் தரத்துல இருந்த உமர் மேலேயே எத்தனை பெரிய அவச்சொல்லுகள், அவதூறுகள், சொல்லாத சொல்லு இருக்கிறத திருச்சி சொன்னது. நான் இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். இப்ப அவர் இதுல சொல்றாரு, காற்றை பிரிய விட்டு சாதாரணமா விட்டுக்க, போனா போகுதுன்னு சலாம் விட்டுக்க, சலாம் சொல்லிக்க கடைசியா அப்படின்னு சொல்றாரு. அந்த வாசகம் அப்படி இருக்குதா இங்க? அந்த வாசகத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன் சகோதரர்களே. இப்படியே தான் இருட்டடிப்பு.
முனிப்புல்லு மேயல, ஆள வரைக்கும் மேய்ஞ்சதுதான். ஆனா அள்ளி அளக்கணும், குறைபடுத்தணும், அவங்கள விழுத்தினா தான் நம்ம மதுஹபு செல்லுபடியாகும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான். தூய இஸ்லாத்தை அவர் காட்டல, தீய இஸ்லாத்தை தான் காட்டிக்கிட்டு இருந்தார். அதை வச்சு என்னன்னா வாயில செல்வாக்கு இருக்கு, சொல்வாக்கு இருக்குது, மீடியா இருக்குது, அதனால பரப்புது. நாங்க எங்கேயோ ஒரு மூலையில இருந்து சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிறோம், எங்க வேலை அப்படி இருக்குது. இதை வந்து அவர் பிரஸ்தாபிக்கப்பட்டு எல்லா இடத்துலயும் சொல்ல ஆரம்பிச்சாரு. சத்தியத்தை சொல்ல வேணாமா ஒரு மனுஷன்? சரி, அவர் விமர்சனமே செய்யறீங்கன்னு சொன்னா என்ன சொல்லி இருக்கிறாங்கிறத முழுமையா பார்த்துட்டுல சொல்லணும். காத்த பிரிய விட்டுக்குன்னு சொல்றானே கிறுக்கு பயலுக, இத போய் கிறுக்கு பயல் எழுதுனதை விட்டுட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னு அவர் சொல்றார். அங்க என்ன எழுதியிருக்க? வமின்ஹா அல் ஹுரூஜ் பி சுன்இஹி கஃபிஅலிஹில் முனாஃபி லஹா பஅத தமாமிஹா வ இன் குரிஹ தஹரீமன். ஒரு மனிதன் காற்றை பிரிவிட்டு தொழுகை முடிச்சான்னு சொன்னா தொழுகை முடிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த முறை மக்ரூஹ தஹரீமு, ஹராமுக்கு நெருக்கமான செய்தி. இந்த மாதிரி செய்யறது மிகப்பெரிய தவறு, குற்றவாளி. தொழுகை கடமை ரீதியா நிறைவேறி போயிடலாம். தொழுகையால நடத்தின இந்த செயல் அவனுக்கு முடியலையாண்டா எப்படியாவது வழியை கடைபிடிச்சிருக்கணும். இந்த வழியில ஒருத்தன் தொழுகையை முடிக்கிறான் அப்படின்னு சொன்னா பாவத்தை செய்யறான், தொழுகை நிறைவேறி போயிரும், தொழுகை நிறைவேறும், செயல் பாவம். வயின் குரிஹ தஹரீமன், இது ஹராமான முறையிலே வெறுக்கப்பட்டிருந்தாலும் சரியே, ஆனா தொழுகை நிறைவேறிக்கிறோம். இன்னொரு இடத்துல அத்துருல் முக்தார் 1வது பாகம் 653வது பக்கம், வஅலம் அன்னஹு இன் தஅம்மத அமலை யுனாஃபிஹா பஅத ஜுலூசிஹி கத்ரத் தஷஹுதி வலௌ சபக ஹதசு தம்மத் லிதமாமி ஃபராயிதிஹா நாம் துஆது லித்தர்கி வாஜிபி ஸலாமி. ஒரு மனிதன் தொழுகைக்கு முரண்பட்ட ஒரு செயலை அத்தஹியாத் ஓதியதற்கு பிறகு, அத்தஹியாத்துடைய அளவுக்கு ஓதிட்டு முடிச்சதுக்கு பிறகு தொழுகைக்கு முரண்பட்ட ஒரு செயலை, தொழுகைக்கு முரண்பட்ட செயல்னா என்ன? தொழுகையில செய்யக்கூடாத செயல் என்ன? பேசுறது, சாப்பிடுறது, பிறரோட எதிர்த்து நடக்கிறது, போகிறது, இது தொழுகைக்கு முரண்பட்ட செயல். இப்படி தொழுகைக்கு முரண்பட்ட செயலை செய்தானேயானால் வலௌ பஅத சபக ஹதி, அதில் அவனுக்கு அந்த காற்று பிரியக்கூடிய நிலையை ஏற்பட்டாலும் சரி, தம்மத் தொழுகை நிறைவேறி போயிரும். ஏன்? லி தமாமி ஃபராயிதுஹா, தொழுகையுடைய ஃபர்தான காரியங்கள் நிறைவேறிடுச்சு. தொழுகையில எதை செய்யறது ஃபர்தோ கடமையோ, விட்டு போட்டா தொழுகையே போயிரும் இருக்குமோ, அந்த ஃபர்தான காரியத்தை அவர் நிறைவேற்றின காரணத்தினால தொழுகை நிறைவேறிடும். ஆனால் விட்டுட்டாருங்க. அவர் நம்மள சொல்றாரு, இந்த ஆனால் சொன்னதை விட்டு போட்டு அவனுக்கு பேசுறானுங்க. லா இலாவுக்கு அர்த்தம் சொல்றானுங்க, இல்லல்லாவுக்கு அர்த்தம் சொல்றது இல்ல. அந்த கிளிப்பெல்லாம் வரும் என்ற பன்றி புகழ்லாம் இருக்குது, சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது.
அருமை சகோதரர்களே, நாம் துஆது லிதர்கி வாஜிபி சலாமி, சலாம் கொடுக்கிறது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி தொழுகையை முடிக்கிறது ஃபர்துக்கு அடுத்த தரத்தில் உள்ள வாஜிபு. இந்த வாஜிபை விட்டுட்டு செஞ்ச காரணத்தினால இந்த தொழுகையை அவன் திரும்ப ஒரு தடவை தொழுகணும். சட்டம் எடுத்திருக்கிறாங்க. எந்த துர்ருல இருந்து எடுக்கிறீங்களோ அதனால இது எழுதியிருக்குது. கொஞ்சம் அப்படி கவனத்தை கொஞ்சம் பார்வையை கொஞ்சம் அகல பார்வை பார்க்கிறது. எங்க எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் சொல்லி அங்கே ஆக்டிங் பண்ணி அந்த என்ன சொல்றது, அது ஆக்டிங் பண்ணி சொல்ல காட்டுறது தேவையோட அந்த மனுஷன் மேல அடுத்து சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தையை பார்க்க கூடாதா? பார்த்துட்டு பேச வேண்டாம். ஒரு நியாயமான உணர்வு உள்ளவங்க நீங்க யோசிச்சு பாருங்க, யார் தில்லுமுள்ளு பண்றாங்கன்னு பாருங்க. அடுத்த வாசகம் இருக்குது, வயின் குரிஹ தஹரீம் இருக்குது. நாம் துஆது லி தர்க்கி வாஜிபி சலாம்னு சொல்றாரே, தூண்டுறாரா? காத்த விட்டு பிரிய விட்டு தொழிய முடுறான்ட்டு கிறுக்கு பயிலா போயிட்டாரா அவரு? ரத்துல் முஹ்தார்ல தம்மத்துண்டா ஐ சஹத், முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா செல்லுபடி ஆகும். இது லா ஷக்க அன்னஹா நாகிசத்துன் லி தர்க்கில் வாஜிபி. ஆனா வாஜிப விட்டு போட்டதுனால இந்த தொழுகை குறையுள்ள தொழுகையாக ஆகும். குறைவோடு இந்த தொழுகை நிறைவேறும். தொழுகை நிறைவேறிடும், குறைவோட பாவத்தோட நிறைவேறும், பாவத்தோட நிறைவேறும். இது அங்கே தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து நாம் துஆது உஜூபன், வாஜிபான அடிப்படையில் திரும்ப தொழுது ஆகணும் அப்படிங்கிற சட்டம் எழுதிருக்கும் போது இதை மாத்தி பின்னால உள்ளதெல்லாம் விட்டு போட்டு அந்த முன்னால உள்ளதை மட்டும் சொன்னா என்னவாகும்? அருமை சகோதரர்களே, இது லா தக்ரபு ஸலாத்த வன்தும் சுகாரா, தொழுகைக்கு பக்கத்துல வராத போதையோட நேரத்துல, அந்த போதையோட நேரத்துலங்கிறத மட்டும் விட்டுட்டு தொழுகைக்கு வராதுன்னு சொன்ன மாதிரி இது. பின்னால் உள்ள பகுதியை மறைச்சிட்டு சொன்னா இந்த அர்த்தம் தானே வரும் அதுல. சரி, நான் கேட்கிறேன், நானும் சொல்றேன், எனது விஷயம் நான் சொல்றது, அவர் சேர அள்ளி கொட்டுறாரு, துடைக்கிறதுக்கு நேரம் ஆகும். யார் மேலையும் சொல்லிடலாம், எவ்வளவு பெரிய அவதூறையும் சொல்லிடலாம். ஆனா அதை கழுவணும் தீர்க்கணும்னு சொன்னா நேரம் ஆகணும். அந்த வகையில் அவருக்கு 12 நிமிஷம் கொடுத்தா எனக்கு 24 நிமிஷம் கொடுக்கணும். ஆனா என்ன சட்ட நியதி இருக்குது, அதனால நம்ம 12 நிமிஷத்துல போய்கிட்டு இருக்கிறோம். அவதூறு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகாதுங்க, என்னமும் சொல்லி போடலாம். ஆனா அதை கழுவணும், அதை துடைக்கணும், அதை தீர்க்கணும்னு சொன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். அருமை சகோதரர்களே, இந்த சட்டம் துர்ருல் முக்தார்கார் மட்டும் எழுதியிருக்கிறாரா? கிரிக்கெட் சொல்றதுக்கு தொழுகையை முறிச்சுட்டான், இந்த மாதிரி ஒருத்தன் காற்றை பிரிய விட்டு தொழுகையை விட்டு எந்திரிச்சு போயிட்டான்னு சொன்னா தொழுகை நிறைவேறிங்க கூடிய இந்த சட்டம் ஹஜ்ரத் துர்ருல் முக்தார்கார் இப்னு ஆபிதீன் மட்டும் எழுதினாரா? நல்ல வேளையா இவர் பேர் ஜைனுல் ஆபிதீன், அவர் பேர் இப்னு ஆபிதீன். அப்ப அவரு இந்த சட்டம் அவர் மட்டுமா எழுதினாரு? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய தீர்ப்புங்க இது. இந்த சட்டம் ஒருத்தன் காத்த பிரிய விட்டு தொழுகையை நிறைவேற்றிட்டான்னு சொன்னா தொழுகை நிறைவேறிக்கிறோம், குறையோட, குறைவோட, பாவத்தோட. நோம்ப வச்சிருந்து நோன்பு திறக்க நேரத்தில் தண்ணியை குடிக்கிறதுக்கு பொறுத்தவன் ஒருத்தன் வேற தண்ணியை குடிச்சிட்டான்னு வைங்க, நோன்பு நிறைவேறுமா நிறைவேறாதா? சாராயத்தை குடிச்சு நோன்பை திறந்தான், சாராயம் குடிச்ச குற்றம் இருக்கும், நோன்பு பூர்த்தி ஆகுமா ஆகாதா? ஆகத்தானே செய்யும். அந்த மாதிரி தொழுகை இந்த மாதிரி முடிச்சு தொலைஞ்சான்னு சொன்னா தொழுகை நிறைவேறிடும். செஞ்ச வழிமுறை தப்பு, தவறான வழிமுறை, வழிமுறை தவறு, தொழுகை நிறைவேறும், குறையோட நிறைவேறும். அந்த குறைவை நிறைவு செய்யணும்னு சொன்னா திரும்ப தொழுகிறது வாஜிபு. இத ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதா ஜலச மிக்தாரத் தஷஹுதி சும்மா அஹ்தஸ ஃபகத் தம்மத் ஸலாத்துஹு. இப்ப சொல்லிடுவாங்க, இதனாலவே நம்ம அபூபக்கர் உமர் உஸ்மான் அலி எல்லாம் வீசுங்கிறோமாங்க. சஹாபாக்களை ஏற்க வேண்டிய தேவையில்லைன்னு இந்த மாதிரி சட்டம் அலியும் சொல்லுவாரு, அலிய கூட கடாசுவாங்க. அலி தானா சொல்லல, இந்த சட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சட்டம். யார கிறுக்கங்கிறாரு? துர்ருல் முக்தார் காரனையா? துர்ருல் முக்தார் எழுதுன இந்த ஹனஃபிகளையா? ஹஜ்ரத் அலியவா? ஹஜ்ரத் அலியும் துர்ருல் முக்தார்காரன் சுயமா சொல்றதுக்கு என்ன அவங்களுக்கு வேத கிறுக்கா பிடிச்சிருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்ங்கிறது அதை மறைச்சிடுறாரு. என்னுடைய கிளிப்ல அது இருக்கும் பின்னால, அது இல்லாம நான் பேசல. வசதி அப்படி கட் பண்ணிடுறது, பாதியை எடுத்துக்கிட்டு அவர் கிளிப் போடுறாரு. நம்ம அந்த மாதிரி இல்ல, நம்ம குறைபடுத்துறதுக்காக செய்யல, எதை பேசுறாரோ அதை எடுத்து போடுறோம். நம்ம முழுமையா சொல்லிப்போம், வார்த்தைகள் தவறு வரலாம். நான் சொல்றேன், பேச்சுவாக்குல எந்த வார்த்தைகள் வரலாம், எழுத்துல தவறு வரக்கூடாது. அதுலயும் கூட இவர் என்னென்ன பித்தலாட்டம் எல்லாம் செஞ்சிருக்கிறாருன்னு பட்டியல் போட இருக்குது. அதே 3 மாசம் பேசணும் நான், அந்த மாதிரி வச்சிருக்கிறோம். அருமையானவர்களே, இது ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹதீஸுடைய அறிவிப்பாளருடைய இதை சொல்றேன், திர்மிதி ஷரீஃப்ல இருக்குது. ஹத்தஸனா அஹ்மத் இப்னு முஹம்மதின் قال அக்பர்னா இப்னுல் முபாரகி قال அக்பர்னா அப்துர் ரஹ்மான் இப்னு ஜியாத் இப்னு அனவின் அன்ன அப்துர் ரஹ்மான் இப்னு ராஃபிஇன் வ பக்கர் இப்னு சவாதா அக்பராஹு அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ரின் ரலியல்லாஹு அன்ஹு.